அந்த கடல் சிஎன்ஜியோடைய கோட்டை. அந்த கடலில் சிஎன்ஜிக்கு தெரியாமல் யாரும் நுழையவே முடியாது. சிஎன்ஜி அந்த கடலை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கான். ஸோ சிஎன்ஜி தான் king of the first sea. ஆனால் இப்போ சிஎன்ஜி இருக்கிறது செகண்ட் சியில். ஹலோ கைஸ், வணக்கம், welcome to Copy Ninja Gamers. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேமில் தான் பார்க்க போகிறோம் சார். இன்ட்ரெஸ்டிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான கேமில் அப்படின்றத நீங்கள் தமிழில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, கேம்லக்குள்ளே வந்தோன்னே வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ பிளாக் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அடுத்த கேம் போடுங்க ப்ரோ போடுங்க ப்ரோன்னு கேட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் உங்களுக்காண்டி வந்துட்டு இந்த வீடியோக்காக நான் கிளம்பி வந்துட்டேன். இந்த வீடியோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ஆகணும் அப்படின்றக்காண்டி உங்களுக்காண்டியே கிளம்பி வந்திருக்கேன். பட் போன வீடியோ நம்ம இருந்ததை விட இந்த வீடியோவில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்றத உள்ளே போய் பார்த்தலாம். So let's start the game play. So okay guys, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சொன்னோம்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குன்னு, என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய லெவல் பாருங்கள் சைடில். ஸோ கீழே உங்களுக்கு தெரியுதா? அதாவது வந்துட்டு என்னோடய லெவல் போன வீடியோவில் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு, அப்லோட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ஸோ இடையில இடையில நான் கொஞ்சம் கொஞ்சம் விளாண்டு இப்போ நம்ம க்ரூ கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம போன வீடியோலேயே நம்ம க்ரூ வந்துட்டு மென்ஷன் பண்ணோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்துட்டு சேர்றோம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் இப்போ அவர் ஆளையும் காணோம் பேரையும் காணோம். சரி அதை விடுங்க, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம குரூவில் வந்துட்டு சேரணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் சேரலாம். So the Tamil demon king, அதுதான் நம்ம குருவோட நேம் வந்துட்டு. நம்ம குருவோட டோட்டல் பவுண்டி வந்துட்டு தௌஃபி ப்ரோவும் நானும் தான் கொஞ்சம் அதிகமான பவுண்டி வச்சுருக்கிறவங்க. ஸோ அதனால் த்ரீ மில்லியன் பவுண்டியை தாண்டி போயிட்டுருக்குது நம்ம குரூ வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ மீதி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளோட பிளேயர்ஸ் தான். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருக்கார், அண்டு மீதி பேர்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த குரூவில் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பைரேட் வந்துட்டு பைரேட்டேயில் லாகின் பண்ணிவிட்டு என்னோடய ஐடிக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து மெசேஜ் மட்டும் ஹாய்னு போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா கமெண்டில் வந்துட்டு உங்களோட நேம் வந்துட்டு மென்ஷன் பண்ணி விடுங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு நான் கண்டிப்பாக ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக நம்ம குரூவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் இல்லாமல் பிளாக் ஃப்ரூட் வந்துட்டு இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற கேமு. இதில் இன்னும் ஃபேமஸாக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னா சி டூ. சி டூ ஏன்டா ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இருக்கிறது வந்துட்டு சி ஒனில் இந்த ப்ரிசனு. ஸோ இந்த ப்ரிசனை வந்துட்டு நான் எதுக்காக நின்றுருக்கேன்னா, நான் வந்துட்டு எல்லா பாஸையும் போய் அடித்து பவுண்டி ஏற்றிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம கில்டுக்காண்டி, அதாவது நம்ம குரூவுக்காண்டி வந்துட்டு பவுண்டி ஏற்றிட்டு இருக்கேன். ஸோ நான் அந்த பவுண்டிக்காக வந்துட்டு இப்போ இந்த பாஸஸ் அடிக்க வந்திருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் நான் நிறையா பாஸ் ஏற்கனவே அடித்து அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் திருடி வச்சுருக்கேன். ஸோ திருடி இல்லை, ட்ராப் ஐட்டம் கிடச்சிது, அதை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ போன வீடியோவில் இல்லை சில விஷயம் இங்கே பார்த்தீங்களா, அப்பா அப்படின்ற மாதிரி தான் எனக்கே இருக்குது பார்க்கும்போது. ஏன்னா டீரெக்ஸ் ஃப்ரூட்டு நமக்கு கிடச்சதெல்லாம் வர பிரசாதம். அது எங்கன்னா சி டூவில் இருக்கிற பிளாக் ஃப்ரூட் காச்சா வந்துட்டு நமக்கு கொடுத்தாரு. ஸோ அவர்கிட்ட ஒரு ஒன் பாயிண்ட் அதான் ஒன் லேக் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் தேர்ட்டி லேக் வந்துட்டு அவர் கொடுத்தேன். ஸோ அதுக்கு வந்துட்டு அவர் கொடுத்த அன்பளிப்பு தான் இந்த டீரெக்ஸ் ஃப்ரூட்டு. ஸோ செம்ம வேல்யூபிளான ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட் வந்துட்டு நம்ம ஸ்டோர் லிங்கில் வச்சுருக்கோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ட்ரேடிங்காக வச்சுருக்கோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது நம்ம சர்வரில் ஜாயின் பண்ணி நம்ம கூட ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் நிறையா ஃப்ரூட் கிடச்சிச்சு. இடையில நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாங்க அந்த கிரைண்டிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்துட்டு எனக்கு ரம்புல் கிடச்சிது. ஸோ ரம்புல் வந்துட்டு ஃப்ரெண்டுக்கு தான் ஆக்சுவலாக கிடச்சிது. அவர் வந்துட்டு வா ப்ரோ வா ப்ரோ நான் கொடுக்குறேன் ப்ரோ உனக்கு, நீ ட்ரேடிங் பண்ணு ப்ரோ, நான் லெவல் கம்மி, நீங்களாவது போய் ட்ரேடிங் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்ருக்காரு. ஸோ அண்ட் வந்துட்டு இடையில நான் வந்துட்டு ஒரு ஃபீனிக்ஸ் ஃப்ரூட்டு கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு பிளாக் ஃப்ரூட் காய்ச்சாட்டது கேட்கும்போது ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் கிடச்சிது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஃப்ரூட் கிடச்சிது ஃப்ரெண்ட், நல்ல ஒரு வர்த்தி ஃப்ரூட். அது அது மீன் it means வேணாமா இல்லை ஷேடோ, ஆ எஸ் ஷேடோ. ஷேடோவோட ஃப்ரூட் வேல்யூ வந்துட்டு ஆறு மில்லியன். ஸோ அந்த ஒரு ரேரான ஃப்ரூட், மித்திக்கல் ஃப்ரூட்டும் நமக்கு கிடச்சிச்சு. பட் அதை வந்துட்டு நம்ம கை விட்டுட்டோம். சி அது வந்துட்டு ஒரு ட்ரேடிங்கில் தான் விட்டோம். பட் அது ஒரு எல் ட்ரேடாக போயிடுச்சு. ஸோ அந்த எல் ட்ரேடு பண்ணது என் தப்பு தான். ஐயோ சரி சாரி ஃப்ரெண்ட், பக்கத்தில் டாக் குளிக்குது, அந்த சவுண்டில் கேட்டுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. கேட்காது மேக்ஸிமம், கேட்டுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட், ரொம்ப மொக்க நின்று போடாமல் இப்போ நம்ம கேம் பிளேக்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். கேம் பிளேக்குள்ளே ஏற்கனவே என்ட்ரு ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ட்ரு ஆகிறதுனா அந்த என்ட்ரு இல்லை ஃப்ரெண்ட். இப்போ நம்ம வந்துட்டு ஸ்வான்லேருந்து அப்படியே இல்லை எடுத்தோடனே ஸ்வான் போவானா இன்ட்ரெஸ்ட் போயிரும்ல, அதனால் முதல்ல வார்டன் அடிப்போம், அப்புறம் சீஃப் வார்டன் அடிப்போம், அப்புறம் தான் ஸ்வானு. எடுத்தோடனே டிஷும் டிஷும் டிஷும்னு அப்படி அவர் செத்துருவார்ல, அதனால் வந்துட்டு ஸ்வான். நான் வந்துட்டு இப்போ சாப்பிட்ருக்கிறது அந்த ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் கிடச்சிதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஃபீனிக்ஸ் ஃப்ரூட்டை தான் நான் ஆக்சுவலி இப்போ சாப்பிட்ருக்கேன். ஸோ அந்த ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் ஏன்டா சாப்பிட்டேன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட பவர்ஃபுல் ஃப்ரூட் வந்துட்டு இல்லவே இல்லை. அப்போ தான் நீங்கள் பார்த்துருக்கிறப்போ நான் ஈகிள் ஃப்ரூட் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டைம் லைட்டு மாற்றினேன். ஸோ நிறைய ஃப்ரூட் மாற்றிட்டேன், எதுவுமே எனக்கு செட் ஆகிற மாதிரி தெரியல. லைட்டு கொஞ்சம் நல்லா கிரைண்டிங்க்கு நல்லா இருந்துச்சு. ரைட்டு ஆக்சுவலி ஒரு நல்ல கிரைண்டிங் ஃப்ரூட்டு. ஸோ லைட்டு வச்சுருந்தீங்கன்னா யாரும் விட்றாதீங்க. நான் அந்த தப்பு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் லைட்டு வந்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப சரி எனக்கு லைட் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது ஃபீனிக்ஸ் இருக்கே, லைட்டோட இதுவும் பவர்ஃபுல் தான், ஆனால் இது கிரைண்டிங் அந்தளவு செட் ஆகுமான்னு எனக்கு அப்போ தெரியாது. அதனால் வந்துட்டு ஃபீனிக்ஸ் சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா அதுவும் பறக்கிற வேறு ஒரு ஃப்ரூட்டு தானே, நல்லாவும் இருக்கும். ஃபீனிக்ஸ் சாப்பிட்டா ஒரு வர்த்தி, என்னடா எழுநூறு லெவல் பிளேயரு லைட்டு மட்டுமே தான் வச்சு இவ்வளோ நாள் வந்திருக்கான்ற மாதிரி நினச்சிருவாங்க. அதனால் சரி அப்படியே ஃபீனிக்ஸையும் சாப்பிட்டு கேஷுவலாக விளாட்லாமே அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி நான் ஃபீனிக்ஸை சாப்பிட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறேன்னு ஐடியாவில் இருக்கேன்னா, இப்போ சீஃப் வார்டன் அடிக்க போகிறேன். ஏன்னா இப்போ வார்டன் அடித்தோமா, அவன் அடிச்சதுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரமோ என்னமோ கிடச்சிச்சு, ஆறாயிரம். இப்போ இவன் அடித்தா பாருங்கள் ஒரு பத்தாயிரம் கிடைக்குதா. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்டு வந்துட்டு நம்ம வாழ்க்கையை ஓட்டணும். ஆ இந்த மாதிரிலாம் வாழ்க்கையை ஓட்டினா தானே மிச்சம் பண்ண முடியும், மிச்சம் பண்ணால் தானே சம்பாதிக்க முடியும். ஆ அப்போ தானே நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லித்தர முடியும் இதெல்லாம். ஐயோ ஐயோ ஐயா நெட்லாக்கு தம்பி இருப்போடு நெட்லாக்குடா. ஐயோ டி நெட்லாக்குன்னு சொல்கிறேன், வேகமாக அடிக்க வந்தான் பார்த்தீங்களா அவன் ஃப்ரெண்ட். இன்னும் ஃப்ரெண்ட் நான் இது நெட்லாக்குன்னு சொல்கிறேன், அடிக்க வராங்க. போ நெட்லாக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அடிக்க வந்தல நீ சாவுடா நீ.
சாப்பிட செத்த நூபு. ஓகே, இப்போ அவர் குதிச்சு மேலே வருவார் பாருங்களேன். ஆ, இதான் எனக்கு வேணும். வா வா, நீ மேலே வரணும், நான் உன்னை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கணும். பாடு, சரியான அடி. இப்போ கையில் போய் படாருன்னு குத்திட்டு படாருன்னு அந்த சைடு போயிடணும். நவுறா. ஐயோ ஃப்ரெண்ட் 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 நெட்டாக்கு சி இரநூத்தி முப்பது பவுண்டி போயிடுச்சு. அசிங்கம், எனக்கு அவமானம். இவன்ட்டெல்லாம் போய் இரநூத்தி முப்பது பவுண்டி போயிருக்குன்னா அது அவமானத்துக்குரிய செயல். அதனால் நான் வந்துட்டு ஆறாவை ஆன் பண்ண போகிறேன். எவனுக்கே பழகு நான் பேர அசுரன சிஎன்ஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கமெண்டில் போடுங்க. ஸோ ஏன்னா வந்துட்டு இப்போ C N G is back to the form. ஏன்னா வந்துட்டு வேறு வழியில் நம்ம இவன்ட்டே சேர்த்துட்டோன்னா ஸ்வான் கிங் வந்துட்டு எந்த அளவு டஃப் கொடுப்பான்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க மாட்டான். இவன் ஒரு பாட்டு, அது எனக்கே தெரியும். இவங்க பாருங்க, அடித்து பறக்க விட்றது தான் வேலையே. இந்த பாட்டெல்லாம் நிற்க நின்ன இடத்துலேருந்தே நான் அடிப்பேன் ஆக்சுவலாக. அந்தளவு தான் ஒர்த்து. ஏன்னா எவ்வளவோ பேர் இவனோட பெரிய கொம்பனெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு நம்ம. ஆ, இதுக்கப்புறமும் இவனுக்கு போய் இப்போ நெட்லாக் மட்டும் அவ்வளோதான், இவனெல்லாம் ஈஸியாக அடிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட். ஆனால் வந்துட்டு ரெக்கார்டிங்கும் சேர்த்து ஏற்கனவே பிளாக் ஃப்ரூட் வந்துட்டு, அதாவது ரோப்ளாக்ஸ் வந்துட்டு நெட்டு உரியிற கேமு, அது கூடவே நம்ம வந்துட்டு ரெக்கார்டிங் வேறு போட்டோம்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்து நெட்டு பக் வேறு ஆகுதா, அதனால தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லேகாக ஹேங் ஆகிற டயத்தை தவிர்த்து ஸ்கிப் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நான் வந்துட்டு அதை கட்டு கூட பண்ணி போட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்துட்டு இப்போ இவனை அடித்தே ஆகணும் ஃப்ரெண்ட். இந்த தற்கொலை நாய் நம்மள்ட்டே வந்துட்டு ஏதோ இவன் தான், இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள், இப்படி தரையில் அமுத்தி விட்டுட்டு ஏதோ இவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். போடா டேய், நீ எல்லாம் உன்ன மாதிரி பத்து பேரை பார்த்தாச்சுடா, போடா டே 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 செத்துருவோண்டா செத்துருவோண்டா, விட்றா விட்றா, அடா பைத்தியக்காரா, டே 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 செத்துட்டே செத்துட்டே ஃப்ரெண்ட் செத்துட்டே ஃப்ரெண்ட், வாய்ப்பே இல்லை, ஐயோ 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 செத்துட்டே ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் இந்த மாதிரிலாம் நெட்லாக் ரோப்ளாக்ஸில் மட்டும்தான் நடக்குது, வேறு ஏதாவது கேமில் இந்த மாதிரி நடக்குதான்னு எனக்கு புரியல. ஸோ ரோப்ளாக்ஸ்கார வேணும்னே இப்படி நம்ம சிஎன்ஜி ஆ ஆ அவர் ப்ரோ பிளேயர் ஆச்சு ஆடுவார், அதெல்லாம் திறமையாக ஆடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு பண்ணி விட்றானா, இல்லை இந்த மாதிரிலாம் யோசிச்சு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து பண்ணுவாங்க இல்லை தெரியல ஃப்ரெண்ட். ஆனால் சத்தியமாக வந்துட்டு வேணும்னு தான் ஃப்ரெண்ட் பண்ணி விட்றாங்க. பாருங்கள் நெட்லாக் பாருங்கள், பாஸ் அடிக்கும்போது செம்ம நெட்லாக். ஆனால் இப்போ நெட்லாக்னா என்னன்னே தெரியாத மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள் லைட் லைட் ஆகுது. ஆனால் பாஸ் அடிக்கும்போது எந்த அளவு நெட்லாக் ஆச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இது என்னடா பெட்டி ஃப்ரெண்ட், இந்த பெட்டியிலலாம் முந்நூறுரூவா தான் கிடைக்குது. ஆனால் இதுவே நம்ம இந்த இடத்துக்கு போய் சி டூக்கு நான் போய் காட்டுறேன். ஸோ இதே வீடியோவில் நம்ம சி டூவையும் பார்த்தரலாம். பட் சி டூ நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன ட்ரேடிங்க்கு மட்டும் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா டீரெக்ஸ் ஃப்ரூட்டுக்கு தகுந்த வேல்யூக்கு எவனுமே வந்து கொடுக்க மாட்றாங்க ஃப்ரூட்டு. நான் டீரெக்ஸு ரம்பிள்லாம் கொடுக்குறேன் ப்ரோ, எனக்கு ஒரு கிராவிட்டி கொடு ப்ரோ அப்படின்னு சொல்கிறேன். அப்பயும் எவனும் கொடுக்க மாட்றாங்க. அப்போ என்ன பண்ணுறது அதை தவிர்த்து. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவு நானும் ஒர்த்து அதிகமாக தான் கொடுக்கணும். ஏன்னா வந்துட்டு ஒர்த்து கம்மியாக கொடுத்தா அது ஒரு எல் ட்ரேடு, திரும்ப ஒரு எல் ட்ரேடு பண்ணிடுவேன். ஸோ அந்த எல் ட்ரேடு எனக்கு தேவையே இல்லை. எல் ட்ரேடுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் காசு சேர்த்து வச்சு இந்த டீரெக்ஸ் ஃப்ரூட் வாங்கணும். டீரெக்ஸ் ஃப்ரூட் வாங்கணும் இல்லை, பிளாக் ஃப்ரூட் காச்சாட்டுன்னு வாங்கினேன். ஓகேவா ஃப்ரெண்ட்? ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஒரே ஒரு டைம் பிளாக் ஃப்ரூட் காச்சாட்டு ட்ரை பண்ணி பார்த்தரலாம், அவன் என்ன ஃப்ரூட் தரான்னு பாருங்க. பாருங்கள் இந்த மாதிரி நேரத்தில் நெட்டில் டேய் இதெல்லாம் என்னடா நியாயம் ஃப்ரெண்ட் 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 டேய் ப்ளீஸ் ரெடி ப்ளீஸ் ரா, கோச்சுக்காதடா தம்பி, ஏதாவது பழக்க தோஷம் ஏதாவது இருந்துச்சுன்னா பேசி வச்சுக்கலாம்டா ஃப்ரெண்ட். இந்த மாதிரிலாம் நெட்டில் காய்ச்சினா என்ன ஃப்ரெண்ட் பண்ணுறது?
போடு போடு போடு, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஐயோ எப்பா, ஒரு வழியாக நெட்லாக் போயிடுச்சு போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட், ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நெட்லாக் போயிருச்சு. நம்மளும் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி அதை எப்படியோ போக வச்சுட்டோம். அடடட, அங்கே பாருங்கள், இங்கே வந்தோடனே திரும்ப நெட்லாக். இந்த பாஸ் அடிக்கும்போது நெட்லாக் ஆச்சுன்னா நான் கேமை டெலீட் பண்ணிடலான்னு இருக்கேன். அந்தளவுக்கு வெறியாவது ஃப்ரெண்ட், உங்களுக்காண்டி தான் நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் பாருங்கள், இடையில இடையில இப்படி நெட்லாக் ஆச்சுன்னா நான் எப்படி இந்த பாஸ் அடிப்பேன், எப்படி நான் ஃபஸ்ட்டு முடிப்பேன், எப்படி லெவலப் ஆவேன், எப்படி பவுண்டி ஏற்றுவேன் பாருங்கள். One point forty five million வந்துட்டு பவுண்டி ஏறிடுச்சு. ஸோ நம்ம இவர் தௌஃபி ப்ரோ வந்துட்டு என்ன சொன்னார்னா, ப்ரோ இன்றைக்கே நான் வந்துட்டு, அதாவது இந்த காலையில் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் விளாட போகிறேன் ப்ரோ பிளாக் ஃப்ரூட்டு, அதுலேயே நான் வந்துட்டு ஏழ்நூறு லெவல் வந்துட்டு உங்கள் கூட வந்துட்டு ட்ரேட் பண்ணுவோம் ப்ரோ அப்படின்றாரு. சரி வா ப்ரோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், திரும்ப இந்த இடத்துல நெட்லாக் ஆகுது. டேய் என்னடா இது நெட்லாக், இப்படியெல்லாம் நெட்லாக் ஆச்சுன்னா இதெல்லாம் என்னடா கதை. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இவனை அடிக்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் நெட்லாக் குறையட்டும் ஃப்ரெண்ட், தயவு செஞ்சு நெட்லாக் குறையட்டும். பல மணி நேரம் போராட்டது, அதாவது பல மணி நேரம் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் போராட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு நான் அவனை முடிச்சிட்டேன். ஸோ அவனை முடிச்சு என்னோடய பவுண்டி மீட் எடுத்துட்டேன். அவன் வேறு ஆட்டைக்கு ஒரு டைம் வந்துட்டு என்னோடய பவுண்டி குறைச்சிட்டான் ஒரு டைம் அடிக்கும்போது. அது ஒரு ஒரு million bounty, sorry one lakh bounty என்னமோ குறைஞ்சி வந்துட்டு நம்ம பைரட் ஸ்டார்டருக்கே டெலிபோர்ட் ஆகிட்டோம். சரி ஏதாவது ஃப்ரூட்டு ஸ்பானா இருக்கா அப்படின்னு பார்த்தேன். பட் அதெல்லாம் ஸ்பான் ஆகல ஃப்ரெண்டு, நீங்கள் வேறு. ஸோ ஃப்ரூட்டெல்லாம் ஸ்பான் ஆகிருந்தா என்ன அதிசயமாச்சே. அதனால் வந்துட்டு நான் சீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் வந்துட்டு நம்மள்ட்ட கிடச்சிச்சு. அதாவது one lakh fifty five thousand வந்துட்டு நம்ம கையில் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் போயிட்டு ஒரு இதுங்க இங்கே ஒரு இது இருக்குது, இது சேஸ் பண்ணிட்டு போயிடுவோம். ஏடா தூக்குடாத, எப்பா எப்பா ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் இருக்கிறது எவ்வளோ நல்லதாக இருக்குன்னா, பறக்கிறது ஈஸியாக பறப்பான். அதுவும் இல்லாமல் இந்த பறக்கிறதும் சீக்கிரம் ஹைப்ரிட் ஃப்ளைட்டும் சீக்கிரம் ஆக்டிவேட் ஆகிரும் நமக்கு. பாருங்கள், எஸ் பறக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லாயிருக்கும். அதோட டேமேஜும் ஓரளவு நல்லா டீசெண்டாக போச்சு. அதனால தான் நான் இப்போ வரையும் ஃபீனிக்ஸ் ஃப்ரூட் வச்சுருக்கேன். இல்லை எனக்கு இடையில லைட்டு ஃப்ரூட்டு கிடச்சிச்சு. ஸோ அந்த ஃப்ரூட்டை கூட நான் நினச்சா சாப்பிட்றலாம், இப்போ கூட சாப்பிட்லாம். ஸோ ஆனால் வந்துட்டு சாப்பிடல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன், எனக்கு வந்துட்டு ஃபீனிக்ஸ் ஃப்ரூட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சி டூக்கு இப்போ டெலிபோர்ட் ஆயிடலாம் ஃப்ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு பிளாக் ஃப்ரூட் காச்சாட்டு சி டூவில் இந்த கஃபேக்கு வந்துட்டு ட்ரை பண்ணோம். பட் அவன் என்ன ஃப்ரூட்டு கொடுத்தான் அப்படின்ட்டீங்கன்னா, அதை நினைவான கீழே போட்டேன், அவர் எடுத்துட்டார் போல். இன்னொரு ப்ரோ வந்துட்டு இப்போ ஓடினார் இங்கேருந்து. பாருங்க லேக். நான் இவ்வளோ நேரம் நெட் லேக் ஆகலையேன்னு பார்த்தா ரெக்கார்டே ஆகலை ஃப்ரெண்ட். அதை வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணலான் இருந்தேன், பட் ரெக்கார்டே ஆகலை. அது எனக்கு
நீ இன்னும் சாவலியா?
இப்போ தான் பார்க்குறேன், சாரி ஃப்ரெண்ட். ஸோ வந்துட்டு இதோட நம்ம ட்ரேடிங் வீடியோ வந்துட்டு இன்னொரு நாள் பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரேடிங் வீடியோ போடுறதுக்கு இப்போ டைம் இல்லை. ஸோ அதனால் ட்ரேடிங் வீடியோ வேணும் அப்படின்னா தனியாக கேளுங்க. அதை கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் ஃபுல்லாக ட்ரேட் மட்டுமே பண்ணி கூட போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ thanks for வாட்சிங் கைஸ், பை ஃப்ரம் செஞ்சி. வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கேம் பிளே செஞ்சு அப்படி இல்லைன்னா பிளாக் ஃப்ரூட்டோட கண்டினியூஷன் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. Thanks for வாட்சிங் guys, bye from Chenji, bye.